தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை, சிவன் பாதம் எங்கே உள்ளது அப்படின்னு ஒரு நேயர் கேட்டிருக்காருங்க. சிவன் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அண்ணாமலையார் கோயிலுக்கு அடுத்தபடியாக புகழ்பெற்ற ஒரு மலை கோயிலாக விளங்க வருதுங்க பர்வதமலைங்க. பர்வதமலை மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அடியில் இருப்பாங்க. அப்பனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடியில் இருப்பாருங்க. சித்தர்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்களாக கருதப்படுகிறதுங்க. ஒரு நெட்டான ஒரு மலைங்க, வெள்ளிங்கிரி போன்ற அதுவும் ஒரு நெட்டான ஒரு மலை. சிவன் கைலாயத்திலிருந்து தன்னுடைய முதல் காலடி வெள்ளிங்கிரியிலும் இரண்டாவது காலடியை பர்வதமலையிலும் வைத்ததாக புராணங்கள் சொல்லப்படுதுங்க.
Mitabalun
Parvathamalai என்றால் மலைகளுக்கெல்லாம் மலை என்று பொருள் கொள்ளணுங்க.
Mandiyam.
அந்த வகையில் தென் திசை இறைவன் பாதம் பதித்து சிறப்புக்குரிய மலையாக இந்த மலை போற்றப்படுகிறதுங்க. இந்த மலைக்கு தென் கைலாயம் என்ற ஒரு பெயரும் இருக்குதுங்க. பர்வதமலைக்கு தென் கைலாயம் என்ற ஒரு பெயரும் இருக்குதுங்க. இங்கே மலை உச்சியில் மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமான ஆட்சி பெற்றிருக்காருங்க. அதே மாதிரி அந்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பின்பக்கமாக இப்படி போயிட்டு பார்க்கும்போதுங்க அந்த அம்மாளாகப்பட்டது அப்படியே பெரிய உருவமாக மாறுங்க. அந்த கதவு சந்தில் பார்க்கணுங்க. அதாவது நான் ஒரு இறைவனை வழிபாடு செஞ்சு போட்டு அந்த இடத்துல உட்காரும் போது நல்ல உணர்வு கொடுத்ததுங்க. பொதுவாக இந்த மனமுருகி வேண்டுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வேண்டுதலாகப்பட்டது இறைவன் அந்த இடத்துல வைப்ரேட் அதிகமாக இருந்தால் நம்ம மேய்ச்சி எடுத்து நம்ம கண் கலங்குங்க. அந்த மாதிரி ஒரு அனுபவம் எனக்கு அந்த கோயிலில் கிடச்சிதுங்க. ஸோ அதை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். அம்பாளும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இந்த மலை சிவபெருமானோடது இருக்குங்க. அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க. பொருள்கள் அங்கே இருக்காதுங்க, இங்கிருந்து வாங்கிட்டு போங்க. இந்த மலை மீது சிவபெருமான் பாதம் பதிந்ததாக சொல்லப்படுகிறதுங்க. இந்த இடத்தில் பாதம் போன்ற சிற்பம் இருக்கிறதுங்க. அதைத்தான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்புகள் பெற்றதுங்க அந்த பர்வத மலைங்க. அமாவாசை நாட்களையும் பௌர்ணமி நாட்களையும் பிரதோஷ நாட்களையும் திங்கட்கிழமை இந்த மாதிரி சிவனுக்குரிய ஒரு நாட்களில் அந்த இறைவனை வழிபாடு செய்ய உங்களுடைய பாவ கர்மாக்களாகப்பட்டது, உங்களுக்கு தோஷங்களாகப்பட்டது விலகுங்க. ஒரு மனிதன் பிறந்து இறப்பதற்குள்ளாக ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை வரம் வரும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.